துன்னும் அனாதியே அருட்பெருஞ்ஜோதி சூழ்ந்து எனைப் பிரியாது அருட்பெருஞ்ஜோதி என்னுறவு ஆகிய அருட்பெருஞ்ஜோதி என்னுயிர் உறவே அருட்பெருஞ்ஜோதி என்றுமோர் நிலையாய் அருட்பெருஞ்ஜோதி என்றுமோர் இயலாய் அருட்பெருஞ்ஜோதி என்றும் உள்ளதுவாம் அருட்பெருஞ்ஜோதி எந்தனி சத்தே அருட்பெருஞ்ஜோதி. அனைத்துலகு அவைகளும் அருட்பெருஞ்ஜோதி ஆங்காங்கு உணரினும் அருட்பெருஞ்ஜோதி இனைத்தென அறியா அருட்பெருஞ்ஜோதி எந்தனி சத்தே அருட்பெருஞ்ஜோதி. பொதுமறை முடிகளும் அருட்பெருஞ்ஜோதி புகலவை முடிகளும் அருட்பெருஞ்ஜோதி இது எனற்கு அரிதாம் அருட்பெருஞ்ஜோதி எந்தனி சத்தே அருட்பெருஞ்ஜோதி.